காய்ஸ் இங்கே பாருங்க, பின்னாடி நம்ம கூட லடாக் வர்றதுக்கு ஒரு கார் வருது. டாடா நெக்ஸானில் சரியான ஒரு பிளாக் கலர் காரு. இங்க இருந்தே வர்றேன்னு சொல்லி அடம் பிடிச்சி வராங்க. நான் என்ன சொல்லன்னு தெரியல. நம்ம K R F அன்பே அன்பு தான். வந்திருக்க பார்த்தீங்கன்னா ரெண்டு அண்ணன், ரஜினி அண்ணன் அப்புறம் செந்தில் அண்ணன். அண்ணே எப்படி சேஃபாக இருக்குமா வண்டி வர்றதுக்கு?
வண்டி சேஃப் தான், டாட்டா வாச்ச.
வேற லெவலில் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அது என்னென்ன வச்சிருக்கியா?
அது ரூஃப் கேரியர்,
ரூஃப் கேரியர் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பின்னாடி ஸ்டவ் வச்சிருக்காப்புல. அப்படியே கொடுத்தன நடத்துற போறியே, நேரா அங்கே போய் ஆ
stove ஸ்டவ் டென்ட்டு எல்லாமே இருக்கு. சமையல் ஜாமான், அரிசி, ஆமாம், அரிசி அரிசி பருப்பு எல்லாமே குடும்பம் நடத்துறதுக்கு எல்லாம் இருக்கு.
செட்டில் ஆயாச்சு. அங்கேயே அங்கே போய் செட்டில் ஆயிட வேண்டியதான். அரிசி அப்படியே ஒரு ரவுண்டு சேலத்தை தாண்டியாச்சுங்க. நம்ம சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் அண்ணனும் ரஜினி அண்ணனும் சேர்ந்துட்டாவோ காரில் வர்றாங்களோ. ஆமாம், இவங்க பாருங்க டாடா நெக்ஸான் காரு அடிபோலியாக வந்து ரெடி பண்ணிட்டு கன்னியாகுமரி டு காஷ்மீர் அடிக்கிறாங்க. செம்ம அழகாக இருக்குங்க இந்த பக்கம் சன்செட்டு. ஆனால் மணி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஆறரை ஆயிட்டு. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து நல்லா பேசி ஜாலி பண்ணி அப்புறம் டீ குடிச்சிட்டு சேலத்துலேருந்து கிளம்பியாச்சு. கூகுள் வந்து நம்ம ஓசூருக்கு எவ்வளோ சொல்லுது? நூற்றி முப்பத்தோரு கிலோமீட்டர் சொல்லுது. இங்கே எட்டு ஐம்பதுக்கு போய் சேர்ற மாதிரி சொல்லுது பார்த்துடுங்க. ரெண்டரை மணி நேரம் டோட்டலாக ஆகுமா? இப்படியே டிராஃபிக் இருந்துச்சுன்னா நமக்கு மூணு மணி நேரம் கூட ஆக வாய்ப்பு இருக்குது. எப்படி போக போகிறேன்னு தெரியல. பட் ஓகே, நம்ம வந்து மேப் இருக்குது, தெளிவாக இருக்குது. நமக்கு இந்த ச மேப்புக்கு மட்டும் சார்ஜ் வேணும் வேண்டான்றது பிரச்சனையே கிடையாதுங்க. நம்ம ஆப்பிள் ஃபோனில் சா ஜாயின் பண்ணி மட்டும் விட்டால் போதும், ஆப்பிளோ ஆண்ட்ராய்டோ அது பாட்டுக்கு மேப்பு நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கும். பாருங்க என்னத்தை ஏழை கொஞ்சம் நவருங்கப்பா நாங்கள் போகிறதுக்கு. ஏழே லாரிக்காரங்களா கொஞ்சம் விட்றீங்களாப்பா? ஏங்க வாங்க இந்த பக்கம் ரைடர்ஸ். ஹோ சரியான கூட்டம். இந்த ச ஆமாம் அமாவாசை போல இருக்குது. ரோடெல்லாமே மக்கள் கூட்டம், வெள்ளம். தர்ப்பணம் கொடுத்துட்டு வர்றாங்க, அதனால நிறைய கூட்டம். நம்ம இன்னும் வந்து அடுத்து தருமபுரி வரோம், அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி, அப்புறம் ஓசூர், அப்படியே நேராக போயிட்டே இருக்க வேண்டியதான். செம்ம கோல்டன் ஹவருங்க இந்த ரைட்டில் நாங்கள் பார்க்குற இன்னைக்கு பார்க்குற ஃபஸ்ட்டு பார்க்குற கோல்டன் ஹவர். ஆறரை மணி ஆகுது. இப்போ தான் சன்னு அப்படியே தக்க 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 தக்கன்னு மின்னிட்டு மறையிறா அப்படி. அதுவும் அந்த மேகத்துக்கு கீழே போயிடுச்சு, முழுசாக தான் அழகாக தெரிஞ்சுது. செமையா இல்லை, பியூட்டிஃபுல். இன்னைக்கு ஃபுல் ரைடு வேறு லெவலில் இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒவ்வொரு ஒரு ஸ்ட்ரெச்சுமே சூப்பராக இருந்துச்சு, வித்தியாசமாக இருந்துச்சு. அதுவும் ஃபஸ்ட் டைம் லடாக் போகிறது, அதுவும் லாங் ரைடு போகிற நண்பர்களோட நம்ம வந்து வண்டி ஓட்டுறோம். அது செம்ம ஹாப்பி எனக்கு. என்னாச்சு?
இந்த அருமையான கோல்டன் ஹவர்ஸை நான் கோப்ரோவிலையோ இல்லை த்ரீ சிக்ஸ்டில் படம் பிடிக்கிறேனோ இல்லையோ, நம்ம பிஎம்டபிள்யூ படம் பிடிச்சிக்கிட்டே இருக்கு பாருங்க. அப்படியே முன்னாடியும் பின்னாடியும் அழகாக படம் பிடிச்சிக்கிட்டே இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் வண்டி ஓட்டும் போதெல்லாம் இது அழகாக படம் பிடிச்சிட்டு இருக்கு. சரியான ஒரு ஹெல்ப்புக்கு இந்த டிவைஸு. ஆண்ட்ராய்டு ஆப்பிள் ஆட்டோ அந்த க டிஸ்பிளே இருக்குல்ல, அது சரியான ஹெல்ப்பு. நமக்கு வண்டிக்கு என்ன ஸ்பீடு போகுது அதுங்கிறதெல்லாம் அதில் பார்த்துக்கிட்டு வண்டி சேஃபாக போகுதா இல்லையாங்கிறத இதில் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்க, ஒரு கார் போகுதா, டப்புன்னு அந்த நிலைமையில ஏதோ வந்துட்டு போச்சா. சரியான இது. நைட் ரைடு பரிதாபங்கள். காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு கிளம்பி பாருங்க, நாங்கள் இன்னும் வந்துக்கிட்டே இருக்கோம். நம்ம தலைவருக்கு வந்து வைப்ரேஷன் ஆக ஆரம்பிச்சிட்டு வண்டி திலீபனுக்கு ஹிமாலயன் ஃபோர் ஃபிஃப்டி டூ சரியான வைப்ரேஷன், அதாவது திருக்கிக்கிட்டே இருக்கார்ல, அதனால வைப்ரேஷனாக இருக்குது. இப்போ என் வண்டி கொஞ்சம் ஸ்மூத்தாக இருந்தாலும் வைப்ரேஷன் தெரியுது. இங்கே ஒருத்தர் இருக்கார் ஹோண்டா ஓனரு, ஒரு வைப்ரேஷன் வைப்ரேஷன் இருக்கானே, ஒன்றுமே இல்லை. ஸ்மூத்துனா ஸ்மூத்து, அப்படி ஒரு ஸ்மூத்து. நாங்கள் மூணு பேரும் இங்கே இருக்கோம். கார் வந்து அந்த பாலத்தை தாண்டி இருக்கு. இன்னும் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும்னு சொல்லி சொல்லுது. ஊசு ஓசூருக்கு ஒரு அட்வென்ச்சர் ரைடாக இருக்குது. இன்னைக்கு ஃபஸ்ட்டு டேவே அட்வென்ச்சர் வேறு லெவலில் இருக்குது. டிராஃபிக்கு அது இதுன்னு தாண்டி இப்போ ஒரு எம்டியான ஹைவேல நாங்கள் பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம். நைட்டு பத்து மணிக்கு தான் ரூம் போய் சேருவோம்னு சொல்லி கூகுள் சொல்லுது. என்னப்பா எங்கிட்ட இருக்கிறதுப்பா, எங்கிட்ட இருக்கிறப்பா. வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? பாய் அகைன் பார்த்தாச்சு. ஆ எப்படிங்க, எங்கே இடம் விட விடுற இடம் இல்லையோ? இவங்கெல்லாம் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை கொஞ்சம் ஏந்தி போடுங்க. இதை இந்த பக்கம் தள்ளி வைக்கணும்.
காய்ஸ் ஃபைனலாக வந்து ரூமில் எல்லாத்தையும் போட்டுட்டு செட்டில் பண்ணிவிட்டு யூனிஃபார்மை மாற்றிட்டு ரூம் ஹோட்டலுக்கு வந்துட்டோம். யார் ஹோட்டலுக்குன்னாச்சுன்னா பிரியாணி ராஜா ரைடு. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. கப்பல் ரைடராக நிறைய இந்தியா முழுக்க சுற்றுற ஆளுங்க. ஓசூரில் பெரிய ஹோட்டல் வச்சுருக்காங்க. அந்த ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம நம்ம நண்பர்களாக வந்தாச்சு. அண்ணன் பார்த்தீங்கன்னா எங்கே மங்களூர்லேருந்து வந்திருக்காப்புல, கர்நாடகா பக்கத்தில்.
ஆமாம் ஆமாம், கர்நாடகா தான்.
அங்கேருந்து கர்நாடகாவில் இருந்து கேரளா பக்கத்தில்.
இல்லை, கர்நாடகாக்குள்ளது மங்களூர் இருக்கு. தட்சிண கன்னடா.
அப்படியா? அண்ணன் வந்து காஞ்சிபுரம், இவங்க வந்து பாண்டிச்சேரி. அந்த பக்கம் நம்ம கூட வந்த ஆளுங்க ரெண்டு பேர். அப்புறம் இங்கே ஒருத்தர் மலேசியாவிலேருந்து, அங்கே ஒருத்தர் ரஜினி, அப்புறம் இவங்க சென்னையிலேருந்து ஒரே ஒரு ஆத்மி. சரியா? எல்லாரும் வந்து ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பாடு சூப்பர், வேற லெவலில் இருக்குது. ஒவ்வொரு மசாலாவும் அப்படியே வீட்டில் செஞ்ச மாதிரி மசாலா எல்லாம் வீட்டில் செஞ்சது தானே. இது வீடு உங்களுக்கு கடை தான், ஏன்னா நல்லா டேஸ்ட் எல்லாமே நல்லா இருக்குல்ல.
சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு.
கார சூரமாக வேற லெவலில் இருக்குது. ஓசூர் வந்தால் கொஞ்சம் உள்ளே வந்தீங்கன்னா நல்ல சூப்பரான சாப்பாடு இருக்கு. ஆனால் விஜய் நீங்கள் சொல்லுங்க.
ஆமாம், வேற லெவல் அல்டிமேட் இன்கிரெடிபிள் இந்தியாவில் இப்போ நாங்கள் எல்லாத்தையுமே இங்கேயே சாப்பிட்டாச்சு. ஏன்னா நாளையிலேருந்து சாப்பாடு கிடைக்காதுங்கிறது சார் சூசகமாக சொல்லிட்டாப்ல. இந்த அண்ணனை காட்டுங்க அண்ணே. இப்போ நாளைக்கு கா இந்த யூனிஃபார்ம்ல இருக்காங்கன்னு பார்க்கறாங்க. நாளைக்கு காலையில் அவரை பார்த்தோன்னா வேற ரூபத்தில் இருப்பாப்ல. அந்த ரூபத்தை நாளைக்கு பார்ப்போம் கடை கடைசியா. ஓகேவா? ஓகே, நாங்கள் சாப்பிட்டுட்டு இந்த பாருங்க, இந்த சாப்பிட்ற ஐட்டத்தை பாருங்க. மீன், நண்டு, ஆடு, கோழி, கத்திரிக்காய், ஆமாம் எறா, ஆடு சாப்பிட்ற கத்திரிக்காய், தோசை,
இறால் இறால், சிக்கன் பிரியாணி.
பிரியாணி எல்லாமே இருக்கு. நம்ம ரைடுக்கு வந்திருக்கோமா இல்லை விருந்துக்கு வந்திருக்கோமான்னு தெரியல.
ஆடு சாப்பிட்ற கத்திரிக்காய், ஆட்டை சாப்பிட்ற நானும்.
ஆமாம், அது சைக்கிள், அது உணவு சைக்கிள்.
அது
சரி, அதான் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் போய் செட்டில் ஆகிறோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன்.
கடை, இந்த கடையோட அடமொழியோடு சொல்லுங்க, பெரிய தாய் ரெஸ்டாரண்ட் ரெஸ்டாரண்ட்
நெக்ஸ்ட் வந்து நாளைக்கு ஓசூர்லேருந்து ஹைதராபாத் வரைக்கும் போகிறத சூப்பரான ஒரு விழாக, இதே மாதிரி ஃபன்னான விழாக பார்க்கலாம்.
தலைவர், பெரிய தாய் ரெஸ்டாரண்ட், பெரிய தாய் ரெஸ்டாரண்ட்.
கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. சரியா?